உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, இந்த பதிவில் குரு பகவான் பலனை நம்ம பார்க்குறோம். குரு பயிற்சி பலனை விருச்சக ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு பார்க்குறோம். ஏன்னா எல்லா கிரகத்தை விட குரு பகவான் தனக்காரகன், ஒரு முழுமையான சுபர் கிரகம். அதனால தான் குரு பயிற்சிக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம். குரு சனி ராகு கேதுக்கு ரொம்ப பெரிய முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்குறோம். அதில் இவர் தான் முழுமையான சுப கிரகம். அப்போ இந்த குரு பகவான் விருச்சக ராசிக்கு என்ன செய்ய போகிறார், ப்ளஸ் என்ன மைனஸ் என்னன்னு இந்த வீடியோ பதிவில் பார்க்குறோம். அப்போ விருச்சக ராசியில் பிறந்திருக்கக்கூடிய ஆணும் சரி பெண்ணும் சரி பலன் ஒன்று தான். இப்போ 8ஆம் இடத்தில் குரு பகவான் போகிறார். 8ஆம் இடம்ங்கிறது விருச்சக ராசிக்கு அது மறைவு ஸ்தானம். 8ஆம் இடத்துல குரு பகவான் போகிறார். இதில் ஒரு கணக்கு உண்டு. 8ஆம் இடத்துல தான் வாலி பட்டம் இழந்த காரணங்கள்லாம் உண்டு. அப்போது விருச்சக ராசிக்காரா நிதானம், பொறுமை இதெல்லாம் முதல்ல சொல்லிடுறேன் தேவை. 8ல் குரு, 8 குரு இருந்தாலும் உங்களுடைய கீர்த்தி, புகழ், மரியாதை இதற்கு பங்கம்னு சொல்கிறேன். புரியுது இல்லையா? நீங்கள் ஒரு மதிப்புக்குரிய இடத்துல இருக்கீங்கன்னா அவரா அவரா அப்படின்னு அடுத்தவன் பேசுகிற அளவுக்கு சஞ்சலங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு. முதல்ல மைனஸை சொல்கிறேன். அந்த வகையில் பிறப்புறுப்பு, மலதுவாரம், நோய், பீடிகை நிச்சயமாக இந்த ஆண்டு உண்டு. இந்த குரு பகவானுடைய மாற்றத்தால். ஏன்னா இந்த குரு பகவான் எப்பவுமே ஒரு ராசிக்குள்ளே போனார்னா ஒரு வருடம் முழுதும் இருப்பார். ஆனால் இந்த வருடம் 3 முறை பயிற்சி. இப்போ ஒரு பயிற்சி ஆயிருக்கார். இடையில ஒரு கடகராசிக்குள்ளே மறுபடியும் ஒரு பயிற்சி இருக்கிறது. திரும்பவும் வக்கரகதி மறுபடியும் மிதுனத்துக்குள்ளே ஒரு பயிற்சி இருக்கிறது. இப்படி யோசிச்சு பாருங்கள்.
அந்த கடகராசிக்குள்ள போகும்போது உங்களுடைய மதிப்பு, மரியாதை, புகழ், அந்தஸ்து அத்தனையும் கூடும். இது குரு பகவானுடைய கணக்கு. இப்ப லாபம் என்ன அப்படின்னா, பட்டம், பதவி, பெயர், புகழுக்கு ஒரு சின்ன பங்கம் கொடுக்குற அளவில் மறைஞ்சு மங்கி போகும்னு சொல்லுவாங்க. அப்போ விருச்சக ராசி நீங்கள் என்ன பண்ணணும்? ரொம்ப கவனமாக இருக்கணும். கவனம், கவனம், கவனம். எல்லா விஷயத்திலையும் கவனமாக இருக்கணும். சரி சாமிஜி, இப்போ இந்த குரு பகவான் 8ல் மறைகிறாரு, வேற ஒன்றும் எங்களுக்கு நல்லது இல்லையா, என்ன இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. பயப்பட வேண்டாம். ஏன்னா மற்ற கிரகங்கள் இருக்குல்ல, சனி பகவான், ராகு கேது, புதன், இதெல்லாம் இருக்குல்ல. ஏன்னா உங்களுடைய ராசியாதிபதி வேற இருக்காரு. ஒருத்தன் சுபபோகமாக வாழணும்னா உங்கள் ராசி அதிபதி தான் முக்கியம். செவ்வாய் கிரகம் இருந்தால் தான் ஒருத்தனுக்கு கல்யாணமே நடக்கும். அப்படி இருக்கிறதுனால பல கிரகங்கள் வேறு ஒரு விஷயத்தை தருகிறது. அந்த இடத்துல நீங்கள் தப்பிச்சிட்டீங்க. அந்த காரணத்தினால இந்த குரு பகவானுடைய பயிற்சி உங்களுக்கு இதைத்தான் தரும். பேரு, பதவி, புகழ், வருமானம், இங்கே எல்லாத்துலேயும் ஒரு சின்ன மந்தம். மற்ற கிரகங்களுடைய பார்வை உங்களுக்கு பலத்தை தருது. எப்படி பலத்தை தருது? தொழில் விரிவாக்கம் வருது, இடமாற்றம், ஒரு வீடு இன்னொரு வீடு வாங்குவீங்க. எப்படி சாமிஜி இது இப்படி நடக்கும் பாருங்களேன். அப்போது வீடு வாங்கிறது, இடம் வாங்கிறது, தங்கம் வாங்கக்கூடிய யோகம், ஆடை ஆபரணம் வாங்கக்கூடிய யோகம், புகழ், மரியாதை. வேறு ஒரு கிரகத்தால் இங்கே இந்த கிரகத்தின் தாக்கம் அடிபடுகிறது. ஏன்னா இந்த 3 முறை குரு பயிற்சி வந்து நாட்டுக்கு அவ்வளவு நல்லதில்லை, வீட்டுக்கும் அவ்வளவு நல்லதில்லை. கணவன் மனைவிக்குள்ளே குழப்பம், ஒருவர் ஒருவர் விட்டு கொடுத்து போகணும். விருச்சிக ராசிக்காரா கணவனாக இருந்தால் மனைவி பேசும்போது விட்டு கொடுக்கணும், மனைவியாக இருந்தால் கணவன் பேசும்போது விட்டு கொடுத்து போகணும். ஏன்னா 8ஆம் இடம் குரு பவர் அப்படிங்கிறவார், பீஸ் போயிடும். அதுதான் முதல்ல சொல்லிட்டேன், பிறப்புறுப்பு மலத்துவாரம்.
சங்கதி அங்கே வச்சுருவாங்க. அதனால் அதை நீங்கள் கவனமாக எடுத்துக்கிடணும். மற்றபடி இந்த குரு பயிற்சியால் ஒரு கதவு மூடி இன்னொரு கதவு திறக்கும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? விருச்சிக ராசி அன்பு சொந்தங்களே, ஒரு கதவு மூடி இன்னொரு கதவு திறக்கும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? வெள்ளம் வருது, அணை போடணும். இந்த மாதிரி வாடகை குடியிருப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் வேற ஒரு வீட்டை மாறி போயிட்டீங்க அப்படின்னா மொத்தமும் பலமாக மாறி லாபத்தை தந்துவிடும். சொந்த வீட்டுக்காரங்க இருந்தால் படுக்கை அறையை மாற்றி அமைத்து கொள்ளுங்கள். எப்பயுமே ஒரு இடத்துல படுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு 10 மாதத்துக்கு மட்டும் படுக்கையை மாற்றி போடுங்க. இந்த கீர்த்தி, புகழ், பெயர், மரியாதை மந்தமெல்லாம் மாறி பெருங்கொண்ட வெற்றியாக மாறிடும். அவ்வளோதான் சூட்சுமம். விருச்சிக ராசிக்கு நிறைய சூட்சும தந்திரங்கள் எல்லாம் வீடியோ பதிவிட்டிருக்கிறேன், இன்னும் பதிவிடுவேன். அதே போல் தெய்வ வாக்கெல்லாம் வரப்போகுது, அதெல்லாம் தெரிஞ்சுங்க, பயப்பட வேண்டாம். இந்த குரு பகவானுடைய மாற்றம் இப்படிதான் இருக்கு. ஆனால் வளர்ச்சி இருக்குது, பெரிய வளர்ச்சி இருக்குது. அதே போல் வெளியூர் பயணங்கள் இருக்கிறது. அதை தான் சொல்கிறேன். படுக்கையை மாற்றினாலே பலன் கிடைக்குதுன்னா ஊரை மாற்றினா எவ்வளவு பலன், நாட்டை மாற்றினா எவ்வளவு பலன். மாற்றினா மாற்றக்கூடாது. வெளியூர் வெளிநாட்டு பயணம் போங்க, புகழ், மரியாதை, கீர்த்தி தானாக பெருகும். தூங்குற இடத்த மாற்றுங்க. ஆல்ரெடி வீட்டுக்குள்ளேயே மரியாதை, புகழ் எல்லாம் தானாக வரும். ஏற்கனவே புழங்கிக்கிட்டு இருக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த இடத்த சற்று ஒரு அடி மாற்றிருங்க. மாற்றிட்டா இந்த குரு பயிற்சி பெரிய லாபம்தான். ஆனால் செஞ்ச இடத்த விட்டு கொஞ்சம் மாறணும். இப்போ வந்து நீங்கள் ஒரு 8 மணிக்கு வேலைக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. நான் ஒரு கூலி தொழிலாளிங்க, நான் வேலைக்கு தான் போகிறேன் அப்படிங்கிற விருச்சக ராசிக்காரங்க என்ன பண்ணணும்? ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே வேலைக்கு போயிடுங்க. மாற்றி அமைங்க, மாற்றி அமைச்சிடணும். அப்படி அமைச்சிட்டிங்கன்னா அத்தனையின் லாபம் அரசியல்வாதியிலிருந்து, சட்டத்துறையிலிருந்து, நீதித்துறையிலிருந்து சகல பேருக்கும். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா இந்த குரு பயிற்சி உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி தருது. மாற்றாமல் அப்படியே இந்த 10 மாதம் இருந்தீங்க அப்படின்னா சிறு சிறு பங்கம் காத்திருக்கிறது. எல்லா விஷயத்திலும் கவனமாக இருக்கணும். உறவுகள், குழந்தைங்க, மாமன் மச்சனா, அந்த மாதிரி அக்கா தங்கச்சிங்க கவனமாக இருக்கு. இப்போ நீங்கள் மாற்றி அமைச்சுக்கிட்டீங்க, படுக்கிற ரூமையே மாற்றிட்டீங்கன்னு வைங்க, யோசிக்க வேண்டாம். வெற்றி தான், புகழ் தான், பெயர் தான், மரியாதை தான், அந்தஸ்து தான். ஒரு வீடு 2 வீடு ஆகும், ஒரு தொழில் 3 தொழில் ஆகும். வெளிநாட்டு பயணங்கள், வெளிநாட்டு ஒப்பந்தங்கள், திடீர் சந்திப்புகள், ஆன்மீக பயணங்கள் அத்தனையிலையும் வெற்றி. நீங்கள் என்ன பண்ணணும்? மைனஸை சரி பண்ணணும். அப்போ விருச்சக ராசிக்காரங்க என்ன செய்யணும் அப்படின்னா, இடம் மாற்றம் வேண்டும். இடம் மாற்றம்னா என்ன? நம்ம இதுக்காக ஊரை மாற்றிட்டு வீடை விற்றுட்டா போக முடியும்? படுக்கிற இடத்த மாற்றிருங்க. சரிங்களா? எப்போவுமே வெள்ளை கலர் ட்ரெஸ் போடுவீங்களா? இந்த டைம் மஞ்சள் கலர் போட ஆரம்பிங்க. மாற்றிக்கிங்க. சிறு மாற்றம் பெருங்கொண்ட ஏற்றத்தை தருகிறது அப்படிங்கிறது தானே இந்த ஆச்சாரியார் உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கிறதுனால 8ல் குரு மறைவு ஸ்தானம், கீர்த்தி புகழ் மறைவு மந்தம் அப்படின்னு பயப்பட வேண்டாம். மற்ற கிரகங்கள் நன்மை செய்கிறது. உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசாநாதன் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா உங்களை அடிக்க ஒரு ஆளும் கிடையாது. சிறு சிறு மாற்றங்களை செய்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையிலே வெற்றியும் புகழும் செல்வத்தையும் விடாமல் பிடித்து புகழ வேண்டும் அப்படின்னு இந்த நேரத்தில் உங்களை கேட்டுக்கிட்டு இதே போல் ரகசிய தகவல்களை திரும்பவும் ஒரு வீடியோ பதிவில் தருவேன். தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்கள். அதுவரை காத்திருங்கள். நன்றி நண்பர்களே.